Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சரண் ஊர்ல இருந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரண் மே மாதம் வந்துட்டாலே அம்மாவோட பிறந்த நாள் வந்துடும். அப்பா பிறந்த நாள், அம்மா அம்மா பிறந்த நாளும் மே மாதம். சரண் வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பான். போன வருஷம் அம்மாவுக்கு வந்து சரண் வந்து சாரீ வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணா. இந்த வருஷம் அவனுக்கு என்ன வாங்கி கொடுக்குறதுன்னு தெரில, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். சரி, அதனால அம்மாவுக்கு பிடிச்சது ஏதாச்சும் வாங்க போகலாம் அப்படின்ட்டு நானும் சரணும் போகிறோம். சரண் வந்ததுலேருந்து அம்மா அக்கா எல்லாருமே சரண் கூட போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் சரண் கூட வெளியே போகிறேன். ஒரு வருஷம் கழிச்சு என் தம்பி கூட இப்போ தான் வண்டியில் போகிறேன். அதுவே எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதனால் சரண் சும்மா கிளம்பிருப்பீங்க, நான் அவனை அப்படி சும்மா கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னா, சரி அம்மாவுக்கு பிறந்த நாள் வருதுல ஏதாச்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் தனியாக சரண் கூட பஜாருக்கு போகிறோம். என்ன வாங்க போகிறோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் பஜார் வந்தாச்சு. வரும்போது சரண்ட்ட வண்டியில் வரும்போது பேசிக்கிட்டே வந்துட்டேன். அதனால் நான் வீடியோவே எடுக்கலை. அங்கே உள்ள வண்டி போக முடியாதனால வண்டியை இங்கேயே நிப்பாட்டி வச்சுட்டு போகிறோம். நானும் சரணும் வண்டி நிப்பாட்டி வச்சுட்டு நானும் சரணும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அம்மா வந்துட்டு இங்கே பெரியப்பாவோட பஜார் வந்திருக்காங்க. நான் சும்மா வந்து சரண் பார்க்க வரேன்னு சொல்லி சொன்னாமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாத்திர கடையில் நின்றுட்டு இருக்காங்க.
எனக்கு காலைல ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சு.
ஏன் சார் நான் என்ன சொன்னாச்சு சரணே?
வெற்றி வந்து இங்கே சஞ்சீவ் நகர் வந்திருக்கேன், வந்து பிக் பண்ண சொல்லி சொன்னான்.
ஆ
வந்து பிக் பண்ணிட்டு போடா மாப்பிள்ள அப்படின்னா. சரி நானும் அப்பதான் எந்திரிச்சு பேஸ் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஆகிட்டு டவுசர் போட்டிருந்தேன்.
ம்
அதோட டக்குன்னு வண்டி எடுத்து நான் வேகமாக வந்துட்டு கால் பண்ணுறேன். இல்லை மாப்பிள்ள இங்கே மார்க்கெட்டு வாடா, ஓனர் வந்து ஒரு சின்ன வேலை கொடுத்துருக்கான் அப்படின்னா.
ஆ
அப்புறம் போனால் டவுசரை போட்டிருந்தேன். டவுசரை போட்டது மங்களம் மங்களுக்குள்ள கூப்பிட்றான் என்ன. டவுசரை போட்டு எப்படா போடுறா, அப்போ என்ன பண்ணலாம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா இங்கே ஒரு ஒரு வேஷ்டியை வாங்கிட்டு நூறுரூவாய்க்கு ஒரு வேஷ்டியை வாங்கிட்டு அதை கட்டிட்டு உள்ள போயிட்டு வந்தேன்.
அவனுக்கு வந்ததுக்கு நூறு ரூபா செலவு வச்சுட்டு வந்திருக்கான் காலையில.
அது அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் இருந்தா அம்மா நீ கால் பண்ணிட்டு இருக்கோம் ஃபங்க்ஷன் டக்குன்னு அவனை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் பாவம்.
ஒரு ஃபங்க்ஷன் போ. வெற்றி சரணோட ஃப்ரெண்டு. ஆமா, அதை பாருங்க, டவுசர் போட்டுட்டு மகள் மங்களுக்குள்ள போக கூடாதுன்னு நூறு ரூபா கைலி ஒரு கை ஆ சாரி வேஷ்டி, ஒரு வேஷ்டி.
வேஸ்ட் அதான் இப்போ அதுதான் போட்டு வந்தேன் இப்போ. ஓகே
நானும் சரணு தான் போறோம். அம்மாவுக்கு தெரியாது. சரண் வந்து அம்மாட்ட கால் பண்ணியிருக்கான்.
ஆமா இல்லைம்மா, பாயில எங்க எங்க போய் வந்திருக்கேன்? மலைக்கோட்டை சைடா? ஆ நீ முருகன் கடை ஏறுமா வந்துட்டு இருக்கேம்மா. பாலக்கரை நான் மட்டும் ஃப்ரெண்டோட வந்துட்டு இருக்கேன். ஒரு ஐநூறுரூவா காசு வேணும். கரெக்டாக என்னம்மா? நான் இங்கே மலைக்கோட்டை சைடுலேருந்து வந்துட்டு இருக்கேம்மா. நான் வண்டி நிப்பட்டு வந்துட்டு இருக்கேன். நடந்து வந்துட்டு இருக்கேம்மா. வண்டி அங்கேயே போட்டேன்.
அம்மா சரணு பேசினாலே அம்மாவுக்கு ஒரு இதுதான். மணி எத்தனைனா சாயங்காலம் அஞ்சரை.
அம்மாட்ட வந்து ஃப்ரெண்டோட வந்திருக்கேன், காசு இல்லை, ஐநூறுரூவா காசு வேணுமா, இங்கே தானே இருக்க கூட அப்படின்னு. பெரிய பாடம் வந்துட்டு இருக்காங்க கொடுக்குறது. டக்குன்னு வந்தோடனே அப்படியே நம்ம வ- வள்ளி ஜுவல்லரி கூட்டி போயிடும்.
அம்மாவேமா
ஆ, ஆமா. ரொம்ப கருப்பாயிட்டால, ரொம்ப கருப்பாயிட்டல.
லைட் இப்போ இப்போ கொஞ்சம் கலர் அது கம்மியாயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன் சார். நான் வந்த பாரு இந்த கலருக்கு எனக்கே பொறாமையா இருக்கு.
ஆ எங்க
என் தம்பி கையும் காலும் செம்ம கலரா இருக்கு. என்ன விட அவன் கலரா தெரியுது, ஆனா முகம் மட்டும் ஏன்னு தெரியல கருப்பு.
ஆ அப்படின்னு தெரியல. நானும் பிறகு எல்லாம் ஏசியில் தான் கலர் ஆவான்னு ஏசியில தான் ஃபுல்லாக இருக்கு.
ஏசில இருந்த சரண் வந்து அது அது ஃபேஸ் மட்டும் ஒரு மாதிரி கருப்பு.
ஆ ஏன்னு தெரியல. நேச்சுரலாக அப்படிதான் இருக்குன்றாங்க. நேச்சுரலாக இங்கே இருந்தது வரை கொஞ்சம் பரவாயில்ல இருந்தேன். கருப்பு அழகு தானே.
ஆமா, ஏன்னா எங்க அம்மாவுக்கு தெரியும் நான் எப்போதுமே தனியா வந்ததே இல்லை அப்படின்ட்டு. நானும் ஃபர்ஸ்ட் டைம் தனியா வரேன். எங்க அம்மா என்ன ரியாக்ஷன் பண்றாங்கன்னு பார்க்கணும்னு எனக்கே ஒரு இதா இருக்கு.
போட்டியா?
ஆ
நம்ம எந்த கல் வாங்கணுமோ கரெக்டாக அங்கனே தான் வந்துட்டு இருக்கேன். நான் அங்கேயே நான் பின்னாடி தான் நிற்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் டக்குனு கடைகளை கூட்டிட்டு போயிடும். என்னது?
அம்மா தங்கம்னு நினைச்சிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
நான் அப்பவே அந்த ரெண்டு பவுனும் அம்மாவுக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ணலாம் பார்த்தேன் இந்த நாளைக்கு பர்த்டேக்கு.
ம்
நீங்க தான் வெள்ளி வாங்குவோம், அடுத்த வாட்டி வரும்போது கோல்டு வாங்கிட்டு வருவோம்.
ஏன்னா சரண் எங்களுக்காக எல்லாம் வாங்கிட்டான், அவனுக்காக அவன் செஞ்சுக்கணுன்றது எங்களோட ஆசை. அதனால அவனுக்கு நாங்க செயின் சொன்னோம். இப்போ வந்து அம்மாக்காக வந்து வாங்க போறோம்.
அதனாலே வேணாம்.
எனக்கு அவ்வளவா கடையெல்லாம் தெரியாது. நான் கடை கனெக்ட் பண்ணதே இந்த அங்காள பரமேஸ்வரி.
ஏய் அம்மா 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 அம்மா
எங்க இருக்கடா சொன்ன அம்மா? ஏய் எங்க அம்மா எட்டி பாக்குது. ஆ
ஏய் அம்மாக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதுக்காக சில்வர் ரிங் வாங்கலாம்னு வந்தேன். அதுக்காக சும்மா சொன்ன காசு வேணுமா.
ஆ அல்லி ஜுவல்லரி, அல்லி ஜுவல்லரி நம்ம எப்போதும் வாங்குற அல்லி ஜுவல்லரி.
ரிங் போட்டாங்க.
கடைசியா அம்மாவே, அம்மா நான் வந்திருக்கேன், நீ ஒண்ணுமே சொல்லவே இல்லைம்மா.
பரவாயில்ல, எப்பமா வந்தீங்க?
அதான் பாரு, சாக்கே ஆகல.
நான் வெளில வந்தோடனே தான் ஷாக் ஆனேன்.
நாங்க எவ்வளவு தூரம் வந்து மூச்சை போட்டு எங்க அம்மா சர்ப்ரைஸ் ஆவாங்கன்னு வந்தா எங்க அம்மா வந்து இப்படி அம்மாவோட பழைய மோதிரம்
நான் நினைச்சேன் இங்க ஆஹ் சரண் வந்து சாதனாவை பிரியங்காவை இந்த வண்டியிலேயே கூட்டு போகலன்னு ஜூஸ் வாங்கி கொடுக்கணும், ஹோட்டல் கூட்டு போகணும்னாங்க. ஒருவேளை ஒரு நாளைக்கு ஒருத்தவங்கிற மாதிரி பிரியங்கா மட்டும் கூட்டு வந்திருக்கான் போல இருக்குன்னு நினைச்சேன். நான் பிறந்த நாளவே நினைக்கிறேன்.
அம்மாட்ட வந்து அட்சய தேதிக்கு வந்து மோதிரம் வாங்கி கொடுத்துட்டாங்க. மோதிரம் இருக்கு. செயின் வந்து சரண் எனக்கு வாங்கி கொடுத்த செயின் அம்மா தான் ஸ்டார்டிங்ல இருந்தே போட்டிருக்காங்க. சரி, அதனால அம்மாவுக்கு வந்து வெள்ளி பார்க்க சொன்னானே, வெள்ளி சரண் எனக்கு வாங்கி தரலாம்னு பார்ப்போம். என்கிட்ட வெள்ளி இல்ல. சரண் எனக்கு வாங்கி தருவியா சரண்?
கொஞ்சம் லூசா இருக்கியா?
பிரியங்கா போட்டு
ஐ எனக்கு ஆ ஐய் சரண் எனக்கும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டான். நான் நான் சும்மா கேட்டேன், ஆனா நமக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டான். அம்மாவுக்கு எடுத்தாச்சு, அதுல சாக்குல எனக்கும் ஒன்று எடுத்தாச்சு. வாங்கிட்டோம். என்ன வாங்கிட்டோம்னு நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். இப்போ அம்மா வந்து கிளம்பணும். என்னோட செயின் அந்த போச்சு, அதனால வந்து பத்த வைக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். இங்க சித்தி வாங்கினது ஏற்கனவே. அப்பா வந்ததுக்கு நான் செயினும் வந்ததுக்கு செயினையும் பற்ற வச்சாச்சு, பொருளும் வாங்கியாச்சு, அம்மாவையும் பார்த்தாச்சு. ஜூஸ் வந்து சரண் வந்து டீ வாங்கி கொடுக்குறேன்னா கடைசியாக வந்துட்டு ஜூஸ் அங்கே கொடுத்துட்டாங்க கடையில். அதனால ஆனால் சரண் எனக்கு டீ வாங்கி தர சொல்லி சொல்லியிருக்கேன். மலைக்கோட்டை இன்னைக்கு என்னமோ பஜார் வந்து கொஞ்சம் காலியாக இருக்குது, அவ்வளோவா இல்லை, வண்டி மட்டும்தான். இல்லைன்னா இங்கிட்டும் நடக்க முடியாது, அங்கிட்டும் நடக்க முடியாது, செம்ம கும்பலாக இருக்கும். அடுத்த சரண் வந்து ஆனந்தமாக்கிட்ட.
நான் சரி ஆ சரிம்மா. அப்போ எது கால் பண்ணேன்னா எட்டு ஒம்பது பத்து.
அப்புறம் நாங்கள் ஆனந்தமாட்ட வந்து இது மாதிரி வந்திருக்கோம் மாமா அப்படின்னோம். அம்மாவுக்கு பிறந்த நாளுன்னொடனே உடனே அவர் வந்து அவர் சார்பாக வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு சாரீ வேணுமா, அதனால் அதை எடுக்கிறதுக்காக நானும் சரணும் வந்து சாரதாஸ் போக போகிறோம். இங்கே முடிச்சுட்டு சாரதாஸ் போகிறோம். எல்லாரும் வந்திருந்தா மலைக்கோட்டை போயிருக்கலாம், யாரும் வரல, நாங்கள் மட்டும் இருக்கனால இன்னொரு நாள் கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போகணும். மேலே சாரதாஸ் வந்தாச்சு. அடுத்து சாரதாஸ்குள்ள சாரீ பார்க்குறதுக்கு மட்டும் அம்மாவுக்கு டக்குன்னு வந்தோம், ஒரு சாரீ எடுத்தோம். சரணுக்கு அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, அதனால நாங்கள் சாரதா சாரதாஸ்ல மட்டும் கும்பல குறையல சாரி. சரண் வந்து வாங்குறதுக்கு போறான்.
இதெல்லாம் எவ்வளோ? முந்நூற்றி பத்து ரூபா டு நானூற்றம்பது அந்த மாதிரி. அது என்ன தம்பி எய்தாப்புல ப்ளூ கலர்ல இருக்கு இல்லையா? அது சும்மா சும்மா இதுக்காக விட்டுருப்பாங்க போல. சரணு தொடவே போறான். சும்மா கட்டை இதுக்குள்ள வந்துட்டு அதுக்குள்ள போற மாதிரி. சரணு உனக்கு எதுவும் டிஷர்ட் சட்டை எடுக்கிறியா? என்னம்மா அவ்வளோதான். அம்மாவுக்கு ஒரு சாரி எடுத்தாச்சு. சரணுக்கு பிடிச்சிருந்துச்சு. சானா ரஞ்சிதா அம்மா கிட்ட கேட்டோம், அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. சாயங்கால டைம் சொல்லுங்க. ஓ தங்க மயிலுக்கு வாங்க. அங்கே தங்க மயில் கடை. அங்கே சரணு தண்ணி குடிக்கிறதுக்காக போயிருக்கா. வண்டி அங்கே நிப்பாட்டி வச்சிருக்கோம். போகும்போது வண்டியே இல்லை பாருங்க, அவ்வளோ வண்டி நிற்கிது. பால் படம் வந்தாச்சு. வந்துட்டு சரண் வந்து எப்போதும் இங்கே ஒரு கடையில் வந்து இந்த பண்ணு சாப்பிடுவான். அதனால இந்த பண்ணு சொல்லி நானும் சரணும் பண்ணு சாப்பிட போகிறோம். சரி நிறைய கடை போடுவாங்க. மணி வந்து இப்போ ஆறு தான் ஆச்சு. அதனால அவ்வளோவா ஒன்றும் கடை இல்லை. பானிபூரி வாங்கியாச்சு பண்ணு. நானும் சரணும் சரண் சாப்பிடவே ஆரம்பிச்சுதான். சரண் வந்து ஆமா சரணுக்கு இங்க இருந்தப்பல இருந்தே ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
வீட்டுக்கும் வாங்கிட்டு வருவான் நைட் ஆயிடுச்சுன்னா. இப்போ வந்து சாதனாக்கு மாமாக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கான். என்னென்ன என்னென்ன தம்பி சொல்லியிருக்கான்?
ம்
என்னென்ன சொல்லியிருக்கான் அவங்களுக்குலாம்?
அவங்களுக்கு ஒரு பால்கோவா, ஒரு சாக்லேட், அப்புறம் அம்மாவுக்கு வந்து காட்டம்.
அடுத்து பானிபூரி எல்லாருக்கும் சேர்த்து அம்மா நான் சானா எல்லாம் சாப்பிடலான்னு சொல்லிட்டு அடுத்து இங்க வந்து பானிபூரி வாங்கிட்டு இருக்கோம். இதான் வந்து எலும்பீஸ்வரர் கோயில். திருவரம்பூர்ல சொல்லுவாங்க எலும்பீஸ்வரர் கோயில். இந்த கோவில் தான். இங்கே சரண் வந்து பானிபூரி வாங்கிட்டு இருக்கான் எல்லாருக்கும். வாங்கிட்டு அம்மாவையும் இடையில வந்தாங்க. அம்மாவையும் ஏத்திட்டு நாங்க வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ சாதனா வீட்டுக்கு வந்திருக்கோம். விசாகனம்மா, விசாகனப்பா, யாருமே ஹாய் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஹாய் சரண். விசாகனப்பா, விசாகனம்மா, ஏய் வரும்போது டீ பாத்திரத்தோட நிக்கிறாங்களே.
பானிபூரி வாங்கிட்டு வந்தாச்சு. சரண் வந்து நான் ரெண்டு சொன்னேன், சரண் வந்து மூணு வாங்கிட்டு வந்துட்டான். இப்போது எல்லாத்தையும் கொட்டி கிண்டி அவங்கவுங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரண் வந்து பசங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண் வந்து போயிட்டான். இங்கே மசாலா பூரி, இங்கே வந்து ரசப்பூரி. பஜார் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சாதனா வீட்டுக்கு போயிட்டு சாதனா டீ போட்டு கொடுத்தாங்க, பானிபூரி சாப்பிட்டோம். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாதனா வீட்டுக்கு கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாதனா வந்துட்டு முட்டை குழம்பு வச்சா நாங்கள் சாப்பிட்டுட்டு அம்மாவும் அம்மாவும் சரணும் அக்கா சாதனா வீட்டில் இருந்துட்டாங்க. அப்பாயை வந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்க சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால இப்போ நான் நானும் ஆனந்தமாக வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு சரண் கூட வண்டியில் போனது இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக போனேன். ஏன்னா நான் அது சரண் கூட போகும்போது அது ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்க. என்னமோ நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போதே கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ ஒரு மூணு நாளாக ரொம்ப காத்தடிக்கிறதுனால அடிக்கடி கரண்ட்டு போகுது. எங்கள் ஊரில் மட்டுமா இல்லை உங்கள் ஊர்லேயும் அப்படி இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து நிறைய இடத்துல வந்து ஒயர் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரனால காலையில் கரண்ட்டு போச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் கரண்ட் இருக்கு, அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கரண்ட் இல்லை, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. சரண் கூட போனது வந்து இன்னைக்கு அப்பா கூட போன மாதிரி ஒரு சந்தோஷம். ஏன்னா அப்பா அப்பா கூட அப்பெல்லாம் போயிருக்கோமா, அதனால இப்போ ரொம்ப நாள் கழிச்சு சரண் கூட போனது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால போயிட்டு அப்புறம் வந்துட்டு ஆனந்தம்மா வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தாங்க. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால வச்சுட்டு போகிறதுக்காக. அடுத்து வந்து இப்போ மணி லேட் ஆயிடுச்சு. நான் இப்போ கரண்ட்டும் வேற போயிடுச்சு. இதில் வந்து இப்போ நான் பூ கட்டிட்டு பூ கட்ட போகிறோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மாவுக்கு வந்து சாரீ, மோதிரம், அப்புறம் வந்து சரண் வந்து எனக்கும் இந்த மோதிரம் வாங்கி கொடுத்தான். ஏற்கனவே ஒரு வெள்ளி மோதிரம் போட்டிருக்கேன், அது வந்து சாதனா கல்யாணத்துக்கு வாங்கினது. இப்போ வந்து இந்த மோதிரம் எனக்கு இந்த கை சும்மா இருக்கே அப்படி சொல்லி சொன்னேன். சரண் வந்து எனக்காக வாங்கி கொடுத்துட்டான். சரண் ரொம்ப thanks சரண். அவ்வளோ, அந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்லயே அடிக்கடி கரண்ட் போகுது, உங்க ஊர்லலாம் எப்படி கரண்ட் போகுதா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு கரண்ட் இல்லாம. காத்திருக்கனால ஒன்றும் தெரில. இப்போ பாருங்க, நான் அன் டைம்ல கரண்ட் போயிடுச்சு. Okay, bye.